பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமீன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இது இந்த அருமையான வேலையை உம்மை நோக்கி பார்க்கிறேன். இந்த இலவச நற்செய்தி வேலையை நீர் பொறுப்படுத்திக் கொண்டு வழிநடத்துவோருக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். பரிசுத்தாவியானவரே, இதற்கு உற்ற துணையாக இருந்து சகல சத்தியத்தையும் எங்களுக்கு கற்றுத்தருவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்கள் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாட்களிலும் ஆண்டவர் நமக்கு ஒரு வாழ்வின் வழியை காண்பிக்கும்படியாக இன்றைக்கு இறைவார்த்தையோடு நம்மளோடு பேசவிருக்கின்றார். ஆனால் உலக ஆட்சிக்காக மக்கள் எத்தனையோ வருடங்களாக அந்த உலக ஆட்சியிலே பெற்றுக்கொள்ளும்படிக்காக தலைமுறை தலைமுறையாக அதிலே போராட்டங்கள் நடந்து கொண்டுதான் வருகின்றது. ஆனாலும் ஆண்டவர் என்ன நமக்கு சொல்லுகிறார் என்று சொன்னால், அந்த இறையாட்சியை குறித்து சற்று அக்கறை உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கற்றுத்தரப் போகின்றார். அதை எப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒரு இறைவார்த்தையை தியானித்து இன்றைக்கு நாம் மகிழ்ச்சி அடைவோம். திருவெளிப்பாடு இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஒன்னும் ரெண்டும் உள்ள இறைவார்த்தைகள். பின்பு அந்த வானதூதர் வாழ்வு அளிக்கும் தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்த ஓர் ஆற்றை எனக்கு காட்டினார். அது பளிங்கு போல் ஒளிர்ந்தது. அது கடவுளுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் வீற்றிருந்த அரியணையிலிருந்து புறப்பட்டு நகரின் தெரு நடுவே பாய்ந்தோடியது. ஆற்றின் இரு மரங்களும் வாழ்வுதரும் மரம் இருந்தது. மாதத்திற்கு ஒரு முறை அது ஆண்டுதோறும் பன்னிரு முறை கனிதரும். அதாயின் இலைகள் மக்களினங்கள் குணப்படுத்தும் கூடியவை. நண்பர்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இறைவார்த்தையை குறித்து நாம் சற்று ஆழமாக தியானிக்கும் பொழுது தந்தையாம் கடவுளை குறித்தும் ஆட்டுக்குட்டியானவரை குறித்தும் ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு ஆழமாக கற்றுத்தருகின்றது. இதை நாம் புரிந்து கொண்டால்தான் அந்த விண்ணக வாழ்வை குறித்து நாம் எப்படி அதை பெற்றுக்கொள்ளப் போகிறோம் என்பதை குறித்து தான் இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. என்ன கற்றுத்தருகிறது என்று சொன்னால், பனிரெண்டு மாசங்களும் ஆண்டவருடைய அந்த ஆசீர்வாதம் இந்த உலகிலே இருக்கின்ற எல்லா நகர்களிலும் அது பாய்ந்தோடி கொண்டிருக்கிறது என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அந்த ஆறு எதுவென்று சொன்னால், உலகம் எங்கும் நற்செய்தி அறிவித்து கொண்டே இரு இருக்கிறபடியினாலேதான் இந்த இறைவார்த்தை இப்படி சொல்லுகின்றது. அது ஆறாய் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டே இருக்கிறது.
அது அரியணைக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக இருந்த அந்த ஆறு உலகமெங்கும் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி. அந்த ஆறு எப்படிப்பட்டது என்று சொன்னால், நற்செய்தி எப்படிப்பட்டது என்று சொன்னால், இறைவார்த்தையை போதிக்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் அது ஒரு ஆறாக காணப்படுகிறது என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு சற்று ஆழமாக கற்றுத்தருகிறது. அது நகரங்கள் தோறும் தினந்தோறும் அந்த நற்செய்தி பணி செய்து கொண்டே இருக்கின்றார்கள் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி சற்று ஆழமாக புரியும்படிக்காகத்தான் அந்த பணிகளை குறித்து இது ஒரு ஆறாக ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். இவ்வண்ணமாக அது ஆறு எப்படி நிற்காமல் ஓடிக்கொண்டே இருக்கின்றதோ அந்த சுவாகத்தை கொண்டவர்கள்தான் இந்த நற்செய்தியாளர்கள் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. நகரங்கள் தோறும் பனிரெண்டு மாசமும் கனி கொடுக்கும் மரமாக இருக்கின்றது என்று சொல்லி, ஆறாக இருக்கின்றது என்று சொல்லி அந்த மரத்தை குறித்து சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தருகிறது. இன்னும் ஒரு காரியத்தை நாம் இதிலே புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், தந்தையையும் இயேசு கிறிஸ்துவையும் குறித்து இதிலே சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தரப்படுகின்றது. என்ன கற்றுத்தரப்படுகிறது என்று பார்த்தோமே ஆனால், இரண்டு மரங்கள் இருக்கின்றது. அந்த மரங்கள் வாழ்வு தரும் மரமாக இருக்கின்றது என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு சற்று தெளிவாக இந்த இறைவார்த்தை பகுதி முற்றிலுமாய் ஆழமாய் கற்றுத்தருகிறது. அதை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இன்னும் ஒரு இறைவார்த்தையை தியானித்தோம் என்று சொன்னால் அதனுடைய சரியான முறையான வழிகளை குறித்து நமக்கு அந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கின்றது. யோவான் நற்செய்தி அஞ்சாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தும் இருபத்தி ஆறும் உள்ள இறைவார்த்தைகள். காலம் வருகின்றது, ஏன் வந்தே விட்டது, அப்பொழுது இறைமகனின் குரலை இறந்தோர் கேட்பர், அதை கேட்போர் வாழ்வு வாழ்வர் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். தந்தை தம் வாழ்வின் ஊற்றாய் இருப்பது போல மகனும் வாழ்வின் ஊற்றாய் இருக்குமாறு செய்துள்ளார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இறைவார்த்தை பகுதி என்ன நமக்கு கற்றுத்தருகிறது என்று சொன்னால், சற்று ஆழமாக தந்தை எப்படி வாழ்வின் ஊற்றாய் இருக்கிறாரோ அதே போல மகனும் வாழ்வின் ஊற்றாய் இருக்கும்படி செய்தார் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. தந்தையாம் கடவுளிடமிருந்தும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் அந்த விண்ணகத்திலிருந்து அரியணை, ஆண்டவருடைய அரியணையிலிருந்து வாழ்வு பெற்றுக்கொள்ளக்கூடிய மனிதர்கள் விண்ணக வாழ்வுக்கு அந்த தூய்மையான வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படிக்காக ஆண்டவர் சொன்னபடியே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் இதை நமக்கு கற்றுத்தருகிறார். அப்படி தந்தையும் மகனும் வாழ்வின் ஊற்றாய் இருப்பது எதற்காக என்று சொல்லி நாம் சற்று ஆழமாக தியானிப்போம் என்று சொன்னால், எப்படி இந்த வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம் என்று சொல்லி சற்று ஆழமாக தியானிக்கும் பொழுது, ஒன்று யோவான் நாலாவது அதிகாரம் பத்தாவது இறைவார்த்தை, நாம் கடவுள் மீது அன்பு கொண்டுள்ளோம் என்பதில் அல்ல, மாறாக அவர் நம்மீது அன்பு கொண்டு தம் மகனை நம் பாவம் கழுவுவாய்க்காக அனுப்பினார் என்பதில்தான் அன்பின் தன்மை விளங்குகின்றது. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அவர் தந்தையும் மகனும் வாழ்வின் ஊற்றாய் இருப்பது எப்படி என்று சொன்னால், தந்தை நம் மீது அன்பு கூர்ந்தார், அதே அன்பை தன் மகனிடம் வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரே மகனை இந்த உலகிற்கு அனுப்பினார். அதை எதற்காக அனுப்பினார் என்று சொன்னால், நம்மளுடைய பாவம் கழுவுவாய்க்காக அவர் அனுப்பப்பட்டார் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. இப்படியாக அந்த விண்ணக வாழ்வுக்காக ஆண்டவர் தந்தையாம் கடவுளும் இயேசு கிறிஸ்துவும் நம்மிடம் அன்பு செலுத்தினார்கள் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. இதோ நகர்கள் தோறும் இந்த செய்தி சொல்லப்பட வேண்டும், அவர் அன்பு செலுத்தினார் என்று சொல்லி தன் மகனையே பலியாக ஒப்பு கொடுத்து நம்மை மீட்கும்படிக்காக அவர் இந்த உலகத்திற்கு தன் மகனை வார்த்தையாயிருந்த அவருடைய வார்த்தையை அனுப்பி இந்த காரியத்தை செய்கிறார். தம் மகனாக உருவாக வேண்டும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. இப்படியாக அவர் மனிதனாக உருவெடுத்து நம் பாவம் கழுவுவதற்காக அவர் குற்றம் நீக்கும் பலியாக ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி இந்த வார்த்தை சொல்லுகிறது. அதற்காகத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறைவதற்கு முன்பாக அவர் கல்தூணினால் கட்டப்பட்டு சாட்டையால் அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி நமக்காக காயமடைந்தார் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொள்ள வேண்டும். இப்படியாக அவர் குற்றம் நீக்கும் பலியாக தந்தையாம் கடவுளிடம் தன் உயிரை ஒப்பு கொடுத்தார். இதிலே நாம் ஒரு நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. தந்தையும் மகனும் எப்படி அன்பு கூர்ந்தார்கள் என்று சொன்னால், தந்தையிடம் தன் உயிரை கொடுத்தார் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொள்ளும் பொழுதுதான் இந்த இறைவார்த்தை பகுதி நம்ம உள்ளத்திலே ஆழமாக குடிகொள்ளும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. இன்னும் ஒரு இறைவார்த்தையை தியானிப்போம். லூக்கா நற்செய்தி இரண்டாவது அதிகாரம் முப்பதும் முப்பத்தொன்னும் உள்ள இறைவார்த்தைகள். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து குழந்தையாய் இருந்த பொழுதே இப்படியாக குற்றம் நீக்கும் பலியாக ஆண்டவர் நமக்காக ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி அவர் அன்பை கண்டு கொண்டவராக இந்த இறைவார்த்தை பகுதியை இறைவாக்கு உரைக்கின்றார். இதோ இவர்தான், இந்த குழந்தை தான் நம்மை மீட்கப் போகிறது, ரத்தம் சிந்தி நம்மை மீட்கப் போகிறது என்று சொல்லி அவருடைய கண்கள் கண்டு கொண்டது. இதே போல அந்த சிமியோனை போல நாமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் கண்டுகொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு சற்று ஆழமாக கற்றுத்தருகிறது. இதோ எம் மீட்பை நான் கண்டுகொண்டேன் என்று சொல்லி அந்த ஆழமான சத்தியத்தை புரிந்து கொண்டவராக இருக்கின்றார். இதோ இயேசு கிறிஸ்து சிறு வயதிலையும் கூட அவர்தான் என் மீட்பர் என்று சொல்லி அந்த சிமியோன் கண்டுகொண்டதை நாம் பார்க்கிறோம். இவ்வண்ணமாக அவரை நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலையை கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சிமியோன் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இதோ அவருடைய மீட்பு அவர் கண்டுகொண்டதாக நமக்கு சற்று ஆழமாக தெளிவாக சொல்லுகிறார். இந்த மீட்பிலே நாம் மகிழ்ச்சி அடைவதற்காகத்தான் தந்தையாம் கடவுளும் இயேசு கிறிஸ்துவும் நம்மீது அன்பு கூர்ந்தார். நாம் அவர் மேல் அன்பு கூர்ந்ததற்காக நாம் அந்த மீட்பை பெறவில்லை. அவர் ஆண்டவரும் இயேசு கிறிஸ்துவும் நம்மீது அன்பு கொண்டதனாலே தான் இந்த மீட்பு நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி அந்த மீட்பை அவர் கண்டுகொண்டதைப் போல நாமும் அந்த மீட்பை கண்டுகொள்ளும்படிக்காக ஒரு மனமாற்றத்துக்குள்ளே ஒரு மகிழ்ச்சிக்குள்ளே வர வேண்டும் என்றுதான் இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. இன்னும் ஒரு இறைவார்த்தையை நாம் தியானிப்போம். எரேமியா முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி மூணாவது இறைவார்த்தை. அவர்கள் தங்களது முகத்தை அல்ல முதுகையே எனக்கு காட்டினார்கள். திரும்ப திரும்ப நான் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தும் அவர்கள் அதற்கு செவி கொடுக்கவும் இல்லை, அறிவுரையை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முந்தின காலத்திலே என்ன நடந்தது என்று சொன்னால், தந்தையாம் கடவுள் அவர்களுக்கு மீட்பளிக்க வேண்டும் என்று சொல்லி அநேக முறை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, அதற்கு செவிசாய்க்கவும் இல்லை என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. இதனாலே தான் தந்தையாம் கடவுள் நம்மீது அன்பு கூர்ந்து நற்செய்தி அறிவிக்கும்படியாக, அந்த நற்செய்தியின் வழியாக வாழ்வு பெறும்படிக்காக நமக்கு உலகமெங்கும் சென்று நீங்கள் நற்செய்தி அறிவியுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார். அதனாலே தான் இன்றைய நாட்களிலே உலகமெங்கும் நகரங்கள் தோறும் இதோ நாடுகள் தோறும் நற்செய்தி அறிவித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அதனாலே தான் இந்த இறைவார்த்தை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அவர்கள் திரும்ப திரும்ப கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நற்செய்தியாளர்களாக, ஒரு இறைப்பணியாளர்களாக, ஒரு குருக்களாக ஒரு போதகர்களாக, ஒரு இறைவாக்கினர்களாக, ஒரு தீர்க்கதரிசிகளாக இருந்தாலும் கூட எல்லோருமே அந்த நற்செய்தியை கற்றுக் கொடுத்தால் மட்டும்தான் இந்த ஆசீர்வாதம் எல்லோருக்கும் கிடைக்கும் என்று சொல்லித்தான் இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அந்த மூதாதையருக்கு என்ன ஆண்டவர் செய்தாரோ அதையே தான் நமக்கும் செய்திருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கை உலகமெங்கும் சென்று நற்செய்தியை நாம் அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. இதையே தான் திரும்ப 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 இயேசு நம்மை மீட்பார், இயேசு நம்மை விடுவிப்பார், இயேசு நம்மை விண்ணக வாழ்வுக்கு அழைத்துச் செல்லுவார், இயேசு இவ்வுலக வாழ்விலே நம்மை பாவங்களை மன்னிப்பார் என்று சொல்லி நாம் திரும்ப திரும்ப எந்த ஒரு பணியாளர்களாக இருந்தாலும் எந்த ஒரு ஊழியக்காரர்களாக இருந்தாலும் இதை மீண்டும் மீண்டும் மீண்டுமாக நாம் எல்லோருக்கும் கற்றுக் கொடுத்து கொண்டே வருகிறோம். எல்லா தலைமுறையிலும் இதை நாம் கற்றுக் கொடுத்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறோம். அதனாலே தான் இந்த வாழ்வளிக்கும் மரத்திலிருந்து நாம் வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படிக்காகத்தான் ஆண்டவர் இந்த இறை வார்த்தையை நமக்கு கற்றுத்தருகிறார். அன்றைக்கு இயேசு கிறிஸ்து இருந்த நாட்களிலே அந்த தலைமை குருக்களும் போதகர்களும் மறைநூல் அறிஞர்களும் அதற்கு செவிசாய்க்கவும் இல்லை, அதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை அப்படி என்று சொல்லித்தான் இந்த இறைவார்த்தை நமக்கு கற்றுத்தரப்படுகின்றது. இயேசு உயிரோடு இருந்தபோது அவர் மூன்றரை ஆண்டுகள் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே வந்தார். ஆனால் அவர்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, அதற்கு செவிசாய்க்கவும் இல்லை என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு சற்று ஆழமாக கற்றுத்தருகிறது. இப்படியாக நாம் அவர் எதற்காக கற்றுத்தருகிறார், நாம் எதற்காக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி சற்று நாம் ஆழமாக புரிந்து கொள்ளும் பொழுது இன்னொரு இறைவார்த்தையை நாம் தியானிப்போம். திருத்தூதர் பணிகள் நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது இறைவார்த்தை. இவரால் அன்றி வேறெவராலும் மீட்பு இல்லை, ஏனெனில் நாம் மீட்பெறுமாறு வானத்தின் கீழே மனிதரிடையே இவரது பெயரின்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அந்த மீட்பை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது நாம் திரும்ப திரும்ப எதை கேட்டுக்கொண்டிருக்கிறோம், எதை நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம்? தந்தையாம் கடவுள் இயேசு கிறிஸ்து மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப எதை கற்றுக் கொடுத்தார் என்று சொன்னால் இந்த மீட்பு பெற வேண்டும் என்பதுதான். இயேசு என்னால் இன்றி உங்களுக்கு மீட்பு இல்லை என்று சொல்லி அன்றைக்கு வாழ்ந்த நாட்களிலே அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். ஆனால் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாலும் நாம் ஏற்றுக்கொள்ளும்படிக்காக இந்த இறைவார்த்தை பகுதி சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தரப்படுகின்றது. இதோ இந்த உலகத்திலே பிறந்த மனிதனாய் பிறந்த ஒருவராலும் மீட்பை பெற முடியாது என்று சொன்ன அந்த சத்தியத்தை இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. இயேசு ஒருவரால் தான் இந்த மீட்பை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி இந்த பகுதி நமக்கு முற்றிலுமாய் ஆழமாய் அந்த ஆழமான சத்தியத்தை நமக்கு கற்றுத்தருகின்றது. நாம் இது மரித்தாலும் நாம் உயிர் தழுவோம் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அதனாலே தான் மீட்பு இவரால் அன்றி வேறொருவராலும் இல்லை என்று சொல்லி இயேசுவை குறித்து இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகின்றது. யோவான் நற்செய்தி நாலாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது இறைவார்த்தை, என் வார்த்தையை கேட்டு என்னை அனுப்பினவரை நம்புவோர் நிலைவாழ்வை கொண்டுள்ளனர். அவர்கள் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டார்கள். ஏற்கனவே சாவை கடந்து வாழ்வுக்கு வந்துவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். நண்பர்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் நற்செய்தியை கேட்கும் பொழுது, ஒரு மனமாற்றத்தை அடையும் பொழுது, அந்த விண்ணக வாழ்விலே ஒரு நம்பிக்கை கொள்ளும் பொழுது நாம் சாவை கடந்தவர்களாக வாழ்கிறோம் என்ற சத்தியத்தை இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு சற்று ஆழமாக கற்றுத்தருகிறது. இதோ மகனிடம் தந்தை மகனை அனுப்பினார் என்று சொல்லி நாம் தந்தையும் மகனையும் நாம் நம்பிக்கை கொள்ளும் பொழுது நாம் நிலைவாழ்வை பெற்றுவிட்டோம் என்று சொல்லி ஒரு நம்பிக்கையினால் நாம் நிலைவாழ்வை பெற்றுக்கொண்டவர்களாக நாம் மாறப்போகிறோம் என்பதை நாம் மனதில் கொண்டிருக்க வேண்டும். இதனாலே தான் இந்த இறைவார்த்தை சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தருகின்றது. இயேசு கிறிஸ்துவை அனுப்பினார் என்று நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அந்த சத்தியத்தை உள்ளத்திலே இருத்தும் பொழுது நாம் வாழ்வடைகிறோம் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. இவ்வண்ணமாக நாம் சாவை கடந்தவர்களாக நாம் இருக்கிறோம் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு சற்று ஆழமாக கற்றுத்தருகிறது. அதனாலே தான் அந்த தொடக்க காலத்திலே சாவு மனிதனுக்குள் கடந்து வந்தது, கீழ்ப்படியாமை. ஆனால் நாம் கீழ்ப்படிந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிந்து அந்த கீழ்ப்படியாமையை சரி செய்து தன் இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டுக்கொண்டு நம் மேல் அன்பு செய்யும்படிக்காகத்தான் இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் தந்தையாம் கடவுளும் விரும்புகிற அந்த விருப்பத்திலே நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். மீண்டும் உயிர் தெழுவோம், நாம் அப்பொழுது வாழ்வடைய வேண்டும் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. வண்ணமாக நாம் இந்த காரியத்திலே முற்றிலுமாய் நம்பிக்கை கொண்டு ஆண்டவர் இந்த சத்தியத்தை நமக்கு கற்றுத்தந்ததற்காக தந்தையும் மகனையும் நம்பிக்கை கொள்ளும் பொழுது சாவை கடந்து வாழ்வுக்கு வந்துவிட்டோம் என்று சொல்லி ஒரு முழுமையான நம்பிக்கை கொள்ள வேண்டும். இதோ உலகம் முடியும் வரையும் விண்ணகத்திலிருந்து அந்த ஆராய் பெருக்கெடுத்து ஓடும் அந்த தூய ஆவியானவரின் வழியாக உலகம் எங்கும் நற்செய்தியை அறிவித்து கொண்டே இருக்கப்படுகின்றது. நகரங்கள் தோறும் அந்த காரியத்தை ஆண்டவர் செய்து கொண்டே இருக்கின்றார். இதோ இந்த வாழ்விலே நாமும் மகிழ்ச்சி அடையும்படிக்காக ஆண்டவர் பாதத்திலே ஒப்பு கொடுத்து நம் உள்ளங்களை ஒப்பு கொடுப்போம். நம் வாழ்வை ஆண்டவர் தந்தையாம் கடவுள் பொறுப்பேற்று கொண்டு நம் மீட்பு பணியை மகனிடம் ஒப்பு கொடுத்து செய்து முடித்திருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கையை கொண்டவர்களாக நம் வாழ்க்கையிலே முன்னேறுவோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ அருமையான வேலையை நீர் ஆசிர்வதித்து கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன். எங்கள் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.